O/L பிள்ளைகள எக்ஸாம் சம்பந்தமாகவும் இந்த பாடங்கள் சம்பந்தமாகவும் ஏற்கனவே பல தடவை நான் கதைச்சிருக்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் நான் கதைச்சது என்னன்னு சொன்னால், இந்த O/L பிள்ளைகளுக்கு ஏ லெவலில் வந்துட்டு முக்கியமாக மூணு பாடம் தானே அவங்க எடுக்கிறாங்க. மொத்தமாக நாலு பாடம், முக்கியமான பாடம் மூணு எடுக்கிறாங்க. இப்போ இந்த நாலு பாடம் இங்கே எடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருப்பாங்க, ஓ லெவலில் ஃபெயில் ஆகின. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன நிலைமை? மறுபடியும் அவங்க எக்ஸாம் எழுதி மறுபடியும் ஃபெயில் ஆகி அவங்க இந்த சமூகத்திலிருந்து ஒதுக்கப்படுற சம்பவம் தொடர்பாக நம்ம ஏற்கனவே கதைச்சிருந்தோம். இப்போ கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய ஹரணி அமரசூரிய அவங்க ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல நல்ல விஷயங்கள் இருக்குது, ஆனா மாணவர்களுக்கு கஷ்டமான விஷயம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். முக்கியமான பார்த்தமாக இருந்தால் O/L பாடத்துல ஒன்பது பாடம் எடுக்கணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒன்பது ஏ எடுத்த மாணவர்கள் ஒன்பது ஏ எடுத்த மாணவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய சோசியல் மீடியாக்கள்லையும் பேனர்கள்லையும் ஸ்கூல்கள்லையும் கொண்டாட்டங்களும் பலவிதமான விஷயங்கள் சேர்த்து நாங்கள் பார்த்துருப்போம். எனவே சில மாணவர்கள் அந்த ஒன்பது பாடத்தையும் பாஸ் ஆக இல்லாத மாணவர்கள் இருப்பாங்க, அவங்க பின்தங்கி போய் இருப்பாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒன்பது பாடத்தில் ரெண்டு பாடத்தை குறைச்சி அதில் வந்துட்டு ஏழு பாடம் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதில் முக்கியமாக தேர்ந்தெடுக்க வேண்டிய பாடம் அஞ்சு பாடம். அது என்னென்ன பாடம் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால், நம்மளுடைய தாய்மொழி தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்துட்டு தாய்மொழி தமிழ் எடுக்கணும், சிங்களம் பேசக்கூடியவங்க சிங்களம் எடுக்கணும், ஆங்கிலம்னு சொன்னால் ஆங்கிலத்தை அவங்க எடுத்துக்கொள்ளணும், தாய்மொழி எடுத்துக்கொள்ளணும் முதலாவதாக. ரெண்டாவது வந்துட்டு செகண்ட் லாங்குவேஜ் எடுக்கணும், செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் எடுக்கணும் கட்டாயம். இப்போ தமிழ் சிங்களம் ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்துட்டு கட்டாயமாக செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் கட்டாயம் எடுத்தாகணும். அடுத்தது கணிதம், மூன்றாவது பாடம் கணிதமாக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது விஞ்ஞானமும் கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி சமயம் மற்றும் மதிப்பாய்வு தொடர்பான பாடம் வந்துட்டு அஞ்சாவது பாடமாக இருக்குது. இந்த பாடம் அஞ்சும் கட்டாயமாக அவங்க செய்திருக்கணும். மேலதிகமாக அவங்க ரெண்டு பாடத்தை செலக்ட் பண்ணி ஏழு பாடங்கள் பாஸ் ஆகினா போதும், அதோட O/L முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். நூற்றுக்கு நூறு வீதம் இல்லாட்டியும் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான விடயம் என்ன சொன்னால், மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர், மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ கிளாஸ் நிறைய கட் ஆகிரும், அப்படித்தானே? இப்போ O/L எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு கிளாஸுக்கு போகிறது, அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸுக்கு போகிறது, அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸுக்கு போகிறது, விளையாடுறதுக்கு டைம் இல்லை, அவங்களோட பொழுதுபோக்குறதுக்கு டைம் இல்லை. இந்த மாதிரியான டைம்ல எல்லாம் கிளாஸ் கிளாஸ்ன்னு சொல்லி பெற்றோர்கள் ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அந்த மாணவர்களை ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி விடுறாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களும் கட்டாயம் படிக்கணும் கட்டாயம் படிக்கணும், இந்த முறை நம்மளோட ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு வரணும் O லெவலில் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசிரியர்களோட ப்ரெஷரும் இருக்குது. ஆனால் நல்ல வழிகாட்டல்களும் இருக்குது பெற்றோர்களுடையும் ஆசிரியர்களுடையும். இருந்தாலும் மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் இந்த ஒன்பது பாடம் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு தலைவலியாகவே மாணவர்களுக்கு இருந்து வந்துச்சு. அதில் அஞ்சு பாடம்ன்றது இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது. எனவே ரெண்டு பாடத்துக்கான ப்ரெஷர் வந்துட்டு குறைஞ்சு போயிடும். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இது இன்னும் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. இருந்தாலும் இன்னொரு பக்கத்தால் ஒரு இடி விழுந்திருக்குதுன்னு சொன்னால், மாணவர்களுக்கு இப்போ ஒன்றரை மணிக்கு தான் பாடசாலை விடுறது, அப்படி தானே? ஸ்கூல் விடுறது ஒன்றரை மணிக்கு. ஆனால் இப்போ ரெண்டு மணிக்கு ஸ்கூல் விடணும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தை ஸ்கூல் நேரங்களை கூட்டி வச்சிருக்கிறாங்க. சில பாடசாலைகளில் வந்து ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கு விடுற பாடசாலைகளும் இருக்குது. அது ஆசிரியர்களோட தெண்டிப்பின் காரணமாக அவங்களுடைய ஸ்கூலில் அப்படி வச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்களா இருந்தா, ஆறாம் ஆண்டுல இருந்து விளங்கிட்டா ஆறாம் ஆண்டுல இருந்து ஒன்பதாம் ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் உள்ள மாணவர்களுக்கு கட்டாயமாக பதினஞ்சு பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
தலைவலியா இல்லையா? தலைவலி. பதினஞ்சு பாடம் ஆறாம் ஆண்டுலேருந்து ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் உள்ள பிள்ளைகள் படிக்கணுமா இருந்தால் எவ்வளவு லோடு அதுக்குள்ளே ஏறும் அப்படின்றது ஒரு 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 கேள்விக்குறியாக எனக்குள்ளே இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கட்டாயமாக சொல்லுங்கள். மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தமா இல்லையா அப்படின்னு சொல்லி பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா வகுப்புகளுக்கும் இல்லாமல் எல்லா வகுப்புகளும் இல்லாமல் ஆறாம் ஆண்டுக்கு ஒரு குறிப்பிட்ட பாடத்தையும், ஏழாம் ஆண்டில் இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்ட பாடத்தையும், எட்டாம் ஆண்டில் வந்துட்டு எட்டாம் ஆண்டு ஆகும்போது சாதாரணமாக எல்லா பாடத்தையும் விளங்கப்படுத்தி அதில் அவங்களுக்கு என்ன பாடம் பிரயோசனமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு ஏழு பாடத்தை கொண்டு போனால் O/L எழுதுறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ பதினஞ்சு பாடம்னு சொல்ல போகல, இப்போ ஏழு பாடம் தான் O/L எடுக்கணும். இன்னும் ஒரு ஏழு பாடத்தை கூட எடுத்தோம்னு சொன்னால் பதினாலு பாடம். அப்போ அந்த பதினாலு பாடத்தையும் டபுளாக படித்து அதுக்கு பாஸ் ஆகணும், அதுக்கு பிறகு அதுக்கு அதை தேடணும் இதை தேடணும், அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்ன்னு சொல்லி அதுக்கும் கிளாஸ் கிளாஸாக வச்சு அதுக்கு பிறகு மாணவர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு தலைவலியாக போயிடும். எனவே அந்த ஏழு பாடம் எழுதுறதுக்கு இவங்களோட மைண்ட் செட்டுக்குள்ளே ஓடுமா ஓடாதா அப்படின்ற பிரச்சனை இருக்குது. அந்த அவங்க அவங்க செலக்ட் பண்ணக்கூடிய ஏழு பாடத்தை முதலாவதாக இத்தனை பாடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி முதலாவது ஒரு ஆறாம் ஆண்டுலேருந்து ஏழாம் ஆண்டு வரைக்கும் சரி பிரச்சனை இல்லை, பாடங்களை அறிமுகப்படுத்தணும் ரைட்டா? அது கட்டாயம் படிப்பிக்கணும்ன்றது இல்லை, அறிமுகப்படுத்தி இப்படி இப்படி பாடங்கள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு எட்டாம் ஆண்டு ஆகும்போது அந்த அவங்களுக்கு என்ன பாடம் பிடிச்சிருக்குதோ அந்த பாடத்தில் இப்போ ஏழு பாடம் தானே கட்டாயம் படி கட்டாயமான அஞ்சு பாடத்தையும் படிப்பிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக உள்ள பாடங்களில் அந்த மாணவர்களுக்கு என்ன பாடம் பிடிச்சிருக்குதோ அதே பாடத்தை எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டுக்கு அவன் படிப்பிச்சோமாக இருந்தால் பத்தாம் ஆண்டுலையும் அதே பாடத்தை படிப்பிப்பாங்க. அப்போ O/L வந்துடும். ஓ லெவல்லையும் அவங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கு இலகுவாக இருக்கும். என்னுடைய கருத்து இது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. என்னென்னா, நான் விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்றால், இலங்கையில் இருக்கக்கூடிய பலர் வாய்ப்பாடமாக்கி பாஸ் ஆகி ஆஃபீஸுகளில் அதே மாதிரி அரச அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. விளங்கிட்டா? எல்லாரையும் சொல்லலை நான், நிறைய பேர் இருக்கிறாங்க. அறிவுள்ளவங்களும் இருக்கிறாங்க, உண்மையாகவே படித்து கொண்டு போகணும் இருக்காங்க. ஆனால் பா வாய்ப்பாடமாக்கி பாஸ் ஆகணவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நடைமுறையாக நிறைய விஷயங்கள் தெரியாது, அனுபவங்கள் கிடையாது. அவங்க அங்கே போயிட்டு அதுலேருந்து வேலையை படித்து அதுக்கு பிறகு அனுபவப்பட்டு தான் என்ன செய்வாங்க, அடுத்த பக்கத்தால் போவாங்க. ஆனால் முதல் முறையாக கொண்டு விட்ட உடனே சரியான அனுபவம் இல்லாத காரணத்தினால இப்படியானப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, பாஸ் ஆகிட்டு வந்ததுனால. விளங்கிட்டா? ஆனால் இவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை காட்டி அந்த குறிப்பிட்ட பாடங்களை மட்டும் அவங்களுக்கு படிப்பிச்சா நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம் அப்படின்ற என்னுடைய இது தனிப்பட்ட கருத்து. விளங்கிட்டா? மாணவர்களுக்காக வேண்டி எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினருக்கு ப்ரெஷர் கொடுத்து அவங்கள மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கி சில மாணவர்களை ஃபெயிலாக்க வச்சு சில மாணவர்களை அதிலிருந்து விரக்தியாக்க வைக்காம எல்லோருக்கும் கல்வி போய் சேர்ந்து எல்லோருமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். எந்த ஒரு துறை அவங்க தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தாலும் கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அவங்களுக்கு என்ன பாடம் பிடிக்குதோ அவங்களுக்கு என்ன பாடம் புரியுதோ அந்த புரிகிற பாடத்தை மட்டும்தான் படிப்பிக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இப்போ உதாரணமாக நான் சொல்ல போனால், இப்போ நமக்கு பசி வருது, விளங்கிட்டா? பசி வருது, நிறைய சாப்பாடு இருக்குது, நிறைய சாப்பாடுகள் இருக்குது. அப்போது இன்றைக்கு என்னது ஒரு ஒரு பிரியாணி இருக்குது, ஒரு தயிர் சாதம் இருக்குது, கடலை இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, இன்னும் வேறு வேறு சாப்பாடுகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்போது அந்த பிள்ளைக்கு பசியாக இருந்தால் பசியும் தீரணும், ருசியையும் அனுபவிக்கணும். எல்லா சாப்பாட்டையும் அப்படி அள்ளி போட்டு பசிக்காக வேண்டி சாப்பிட்டா ருசி ஏதாவது விளங்குமா? விளங்காது. அப்போ சாப்பிட்டுன்ற பேர் வரும். அப்போ படிச்சன்ற பேர் இருக்கணும், ருசி விளங்காமல் என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. அதனால அவங்க அவங்களுக்கு என்னென்ன மட்டங்கள் இருக்குதோ அந்தந்த டைமில் பிரியாணி சாப்பிட்ற டைம் பிரியாணி தான் சாப்பிடணும், கிழங்கு பொரியல் சாப்பிட்ற டைமுக்கு கிழங்கு பொரியல் தான் சாப்பிடணும், தயிர் சாதம் சாப்பிட்ற டைமுக்கு தயிர் தயிர் சாதம் சாப்பிடணும், சூப் சாப்பிட்ற டைமுக்கு சூப்பு தான் குடிக்கணும். அப்போ அந்தந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு வெரைட்டியாக காட்டி அவங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்குமோ அந்த சாப்பாடை கொடுக்குறது. அதை மாதிரியே என்னென்ன பாடங்கள் இருக்குது அப்படின்றத அறிமுகப்படுத்தி அந்த பாடங்களில் எந்த பாடம் இவங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாடங்களை செலக்ட் பண்ணி அதை மட்டும் படிப்பிச்சா மாணவர்களோட புத்தக பேக் இருக்குது தானே, அதில் பாரம் குறையும் முதலாவது. அடுத்து தலைக்குள்ளே போயிட்டு படி படின்னு கொடுக்குற அந்த ப்ரெஷர் இருக்குது தானே, அந்த பாடம் அந்த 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 ப்ரெஷர் குறையும். இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்தால் கல்வியில் ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. அடுத்தது பாடசாலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள், பணிவான ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னால், உங்களுடைய பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வீதி ஒழுங்குகளை கட்டாயமாக சொல்லிக் கொடுங்க. அந்த மாணவர்கள் எப்படி பாடசாலை விட்டு வெளியாகணும், பெண்கள் எப்படி போகணும், பொம்பளை பிள்ளைகள் எப்படி போகணும், ஆம்பளை பிள்ளைகள் எப்படி போகணும் அப்படின்ற விதிமுறைகளை கட்டாயமாக சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு ஒரு நாளும் அசம்பிள் வைக்கிறீங்க தானே, அந்த அசம்பிளில் கட்டாயமாக சொல்லுங்க. வீதி வழிமுறைகளை கட்டாயமாக சொல்லிக் கொடுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ அதிகமாக வாகனம் அதிகரிப்பு ஏற்படுத்தியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களிடையே பைக்கில் இருந்து ஒவ்வொரு ஒரு வாகனங்களும் அதிகமாக இருக்குது. அப்படி அதிகமாக இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து விஷயங்கள் கூட இருக்கிறதுனால வீதிகளை கடக்கும் போது என்னென்ன முறைகளை கையாளணும் அப்படின்ற சரியான ஒரு வழிமுறைகளை கட்டாயமாக ஒவ்வொரு ஒரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு ஒரு மாணவர்களுக்கும் சரியான முறையில் இதை கற்றுக் கொடுக்கணும். வீதி ஒழுங்குகளை கற்றுக் கொடுக்கணும். அதே மாதிரி எப்படி நின்று எந்த டைமுக்கு நாங்கள் போகணும் அப்படின்றத கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ பெற்றோர் தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் நாலாம் ஆண்டு, அஞ்சாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைகள் இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு தான், ஆக சின்னவங்களும் இல்லாமல் ஆக பெரியவங்களும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்க தான் நாலு, அஞ்சு, ஆறாம் ஆண்டு ஆக்கள். இப்போ நாலாம் ஆண்டு பிள்ளைகளும் கூடி கொண்டு போகிறது இருக்குது, அஞ்சு, ஆறு, ஏழாம் ஆண்டு பிள்ளைகளும் இருப்பாங்க. இதுக்குள்ள நாலாம் ஆண்டு பிள்ளைகளும் சில இடங்களில் அந்த மாதிரி பிள்ளைகளும் தனியாக வீட்டுக்கு போகிற விஷயங்கள் இருக்குது. அப்படியாப்பட்ட மாணவர்கள் பாதைகளை கடக்கும் போது பல பிரச்சனைகளை முகம் கொடுக்குறாங்க. த்ரீ வீலர் ஆக்சிடென்ட் பட்ட விஷயங்கள் எத்தனையோ தடவை நாங்கள் பார்த்துருக்கிறோம். மாணவர்கள் இல்லை ஆக்சிடென்ட் படுற விஷயங்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்காக வேண்டி, மாணவர்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான விடயங்களை நாங்கள் கையாளணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு ஆசிரியர்களுக்கிட்டையும் நான் கேட்க கேட்டுக்கொள்கிற விஷயம், உங்களுடைய வகுப்பு உங்களுடைய வகுப்பாசிரியர், பொறுப்பான வகுப்பாசிரியர் இருப்பீங்க, அந்த வகுப்பாசிரியரும் கட்டாயமாக ஒரு பத்து நிமிஷம் இதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ரிமைண்ட் பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு இந்த வீதி ஒழுங்குகளை பற்றி ரிமைண்ட் பண்ணுங்க, வீதியில் நடக்கக்கூடிய விபத்துக்களை பற்றி சொல்லுங்க, வீதியிலிருந்து விபத்துக்களை தடுக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்யலாம், அதிலிருந்து பாதுகாக்கிற நாங்கள் பாதுகாப்பு பெறதுக்கு என்ன மாதிரியான விடயங்களை கையாளணும் அப்படின்றத கட்டாயமாக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். பெற்றோருக்கு கேட்டுக்கொள்கிற விடயம் என்னன்னு சொன்னால், இப்போ எல்லா பெற்றோரும் வந்துட்டு சுதந்திரம் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் பிள்ளைகளை அப்படியே விட்டுறீங்க. ஃபோனை ஃபோன் கொடுக்கக்கூடாது அப்படின்றது இல்லை, ஃபோன் கொடுக்கணும், ஆனால் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும். சரியா? பிள்ளைகளுக்கு ஃபோனில் விளையாடுறதை விட்டு வெளியால் ஃபிசிக்ஸாக விளையாடுறதுக்கு ஒரு ஒரு விடயத்தை ஒன்று கொடுங்க. விளையாடு வெளி மூலமாக வெளியா வெளியால் விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அந்த பிள்ளைகளோட நீங்களும் விளையாடுங்க. வெளியால பிள்ளைகள் விளையாடும் போது, விளையாட்டா வெளியால பிள்ளைகள் விளையாடும் போது அப்படி விளையாடுற சந்தர்ப்பத்தில் அவங்களோட மூளை அதிகமாக வேலை செய்யும். விளையாடு அதிகமாக வேலை செய்யும். ஒவ்வொரு ஒரு விஷயங்கள்ல ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரியும் நிறைய விளையாட்டுகள் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் இருந்த பிள்ளைகள் நிறைய விளையாட்டு விளையாடுவாங்க. கிட்டிப்போல்ன்ற விளையாட்டு விளையாடுவாங்க. நொண்டிக்கோடு அல்லது கிண்டிக்கோடு, அந்த தாய்க்கோடு என்னமோ கோடு விளையாடுற அந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. நொண்டிக்கோடுன்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி சின்ன வயசுல விளையாடுறது இருக்குது. சொட்டிக்கல்ன்ற விளையாட்டு ஒன்று இருந்துச்சு. அதே மாதிரி அந்த புளியங் விதை இருக்குது தானே, புளியங்கொட்டை எடுத்து வந்து இப்படி தெரிச்சு விளையாடுற அந்த மாதிரி விளையாட்டுகள், அப்படி பலவிதமான விளையாட்டுகள் ஆரம்ப காலத்துல இருந்து என்ன செய்யப்பட்டுச்சு, சொல்லப்பட்டு இருந்துச்சு. அந்த கிள்ளி கிள்ளி புராண்டி அப்படின்ற விளையாட்டுலாம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருந்துச்சு. விளையாட்டா அப்போ அந்த விஷயங்கள்ல எல்லாம் இப்போ மறந்து ஃபோனுக்குள்ளேயே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், அப்படி லிமிட் ஆகி இருந்துட்டோம். பிள்ளைகள் ஃபோனுக்குள்ளே விளையாடும் போது பிள்ளைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே விஷயத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த ஷூட்டிங் கேமாக இருக்கலாம், கார் ரேஸ் கேமாக இருக்கலாம், அல்லது அந்த மாதிரி கேம் தானே இப்போ இருக்குது ஃபோனில் எடுத்து பிடிச்சி இப்படி விளையாடி விளையாடி இருக்கும்போது அந்த பிள்ளைகளோட மைண்ட் செட் அப்படியே அந்த ஃபோனுக்குள்ள ஒரு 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 செட் ஒரு விஷயம் மட்டும் தான் போகுது. பலவிதமான மூளை வேலை செய்யாது, ஒரு இடத்த மட்டும் தான் நிற்குது. ஒரு இடத்த மட்டும் நின்று அதை ஃபோக்கஸ் பண்ணும்போது ஞாபக மறதி ஏற்படுது. முதலாவது விஷயம் ஞாபக மறதி ஏற்படுது. இந்த புத்தகத்தை எங்க வச்சேன் அப்படின்ற விஷயம் மறந்து போயிருது. விளங்கிட்டா? இந்த விஷயத்தை எவ்விடத்தை வச்சேன் அப்படின்றது மறந்து போயிருது. காலையில சொல்லி கொடுத்தது பின்னர் மறந்து போயிருது. ஞாபக மறதிக்கான காரணம் ஒத்த விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணிக்கொண்டு மூளை வேலை, மூளை அந்த ஒன்றுக்கு மட்டும் தானே வேலை செய்யுது. வேற விதமா மூளை புரண்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதனால கட்டாயம் என்ன செஞ்சு கொள்ளுங்க, பிள்ளைகளுக்கு வெளி விளையாட்டுகளை காட்டுங்க. அப்போ அந்த ஃபோனுக்குள்ள இருக்கிறதுனால அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கண் ஃபோனை அடிப்படையே பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கண் பார்வையில குறைச்சல் ஏற்படுது. விளங்கிட்டா? அதே மாதிரி கண் வந்துட்டு வெளிச்சத்தை அதிகமாக அப்சர்வ் பண்ற காரணத்தினால இந்த தலை வருத்தம், தலைவலி பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு பாருங்க, இப்போ இருக்கக்கூடிய நிறைய பிள்ளைகள் கண்ணாடி போட்டு கொண்டு தெரியுது. ஏன்? தலைவலி, கண் தெரியாது, கண் பார்வை குறைவா இருக்குது, தலைவலியா இருக்குது. இந்த ரெண்டு பிரச்சனையும் நிறைய பிள்ளைகளுக்கு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனையை குறைக்கணுமா இருந்தா வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் கட்டாயமாக குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே பழக்குங்க. இப்போ எல்லா பெற்றோருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? பிள்ளை அழுதோன்னே ஃபோனை போட்டு கொடுக்குறது, கார்ட்டூனை போட்டு கொடுக்குறது. நீங்க தான் பழக்குறீங்க. அதை நிப்பாட்டுங்க, தயவு செய்து நிப்பாட்டுங்க. விளங்கிட்டா? உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க நீங்க ஃபோனில் பார்த்து படிங்க. முதலாவது நீங்க ஃபோனில் பார்த்து படிச்சு அது சரியா பிள்ளையான்னு பாருங்க. அந்த விஷயத்தை வேறையா நீங்க எழுதி காட்டுங்க. ஒரு ஒரு விளையாட்டு சாமானை வாங்கி கொடுத்து இதை செய்து காட்டு, இதை பொருத்தி காட்டு, இது என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிள்ளைகள ஒரு ஆர்வத்தை தூண்ட வைங்க. ஒவ்வொரு கேள்விகளா கேளுங்க. அந்த மாதிரி நடக்கும்போது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் அவங்களுடைய மூல வளர்ச்சி அதிகமாகி இது அவங்களோட நர்சஸ் வந்துட்டு என்ன செய்யும் சொன்னால் பல விதமான முறைகளில் வேலை செய்யப்பட்டு அவங்க ஒரு நல்ல புத்திசாலியான பிள்ளைகளாகவும் இந்த நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சிறந்த பிரஜையாகவும் அவங்க வருவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே பெற்றோர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மாணவர்களுடைய விஷயத்தில் பாடசாலைக்கு அனுப்பினா அவங்க கற்றுக்கொள்வாங்க அப்படின்றத விட்டுட்டு நாங்கள் சுதந்திரம் கொடுக்கணும், பிள்ளைகளை கட்டுப்பாடு படுத்தி வச்சுக்க கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் நிறைய விஷயங்களை உங்களோட பிள்ளைகளை நீங்கள் இழக்கிறதுக்கான ஒரு காரணத்தை நீங்களே உருவாக்கி கொள்றீங்க. அந்த காரணத்தை இல்லாமலாக்கி நிறைய விஷயங்கள் பழைய காலத்து கதைகள் எப்போ சொல்லி பா பார்த்துருக்கிறீங்க? ஆரம்ப காலத்தில் முதல் காலத்தில் கதை சொல்லுவாங்க, விடுகதைகள் சொல்லுவாங்க. இன்றைக்கு நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்போ நீங்கள் விடுகதை கேட்டிருக்கிறீங்க? எதுவுமே இல்லை. எங்களுடைய இனத்தினுடைய வரலாறு சொல்லிக் கொடுங்க, எங்களுடைய மார்க்கம் என்னன்றதை சொல்லிக் கொடுங்க, சமூகம்டா என்னன்னு சொல்லிக் கொடுங்க, போக்குவரத்துண்டா என்னன்னு சொல்லிக் கொடுங்க, பொருளாதாரம்டா என்னன்னு சொல்லிக் கொடுங்க, வீட்டில் அப்பா எப்படி உழைச்சி கொண்டு வராரு, என்ன எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைகளை பராமரிக்கிறதுக்கு எந்த மாதிரி முறையில் கஷ்டப்படுறீங்கிறத உங்களுடைய கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. சொல்லி வளர்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் கஷ்டம் தெரிஞ்சு வளரும். இதெல்லாம் சொல்லாம வளர்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு எந்த விதமான கேரம் இருக்காது. வயசு போன சந்தர்ப்பத்தில் நீங்கள் அவங்களுக்கு ஒரு தொந்தரவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில், நீ அவங்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் இடைஞ்சல் தொந்தரவு வேண்டாம்னு சொல்லி உங்களை அனாதை மடத்தில் உங்களை வந்து மு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாக இவங்க ஆகி விடுவாங்க. அதுக்கு காரணம் நீங்களாகவே ஆகி ஆகி விடுறீங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லி நாங்கள் பாடல்கள் எல்லாம் கேட்டிருப்போம். எனவே அன்னை வளர்க்கக்கூடிய வளர்ப்பு சரியான வளர்ப்பாக இருக்கணும். எனவே பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கிற, பிள்ளைகளுக்கு நான் அன்பு வச்சிருக்கிறன்ற பேரில் நீங்களே குழிகளை கிண்டி விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி விடைபெறுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கட்டாயமாக கமெண்ட் சொல்லுங்கள். மற்றும் ஒரு காலம் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Voice News.